தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு விழா நடத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டன்றது எனக்கு தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா நான் வந்து tamilnadu கலை இலக்கிய பெருமன்றத்துடைய மாவட்ட செயலராக இருக்கேன் திருவண்ணாமலையில். அதனால் இப்படி ஒரு நிகழ்வு கிட்டத்தட்ட எனக்கு kaleeswaran தோழர் வந்து ஒரு இருபது வருஷமா தெரியும். ஏன்னா என்னுடைய அநீதி கதைகளினுடைய ஷார்ட் ஃபிலிமுக்கு எங்கள் இயக்குனர் ராஜமுருகன் ப்ரொடியூஸ் பண்ண அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து சரத் தான் எடிட்டர் எனக்கு. இந்த நேரத்தில் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னா மாவோ சொன்ன மாதிரி கலை யாவும் மக்களுக்கு அந்த ஒரு மூட்ல தான் நான் வந்து பராரியை எடுத்தேன். எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணிக்கல நான். அந்த படம் வெறும் எண்பது ரூ எண்பது லட்சம் ரூபாயில எடுத்த படம். ஏன்னா நான் எப்போதுமே போய் ஒரு ஹீரோ கிட்ட கதை சொல்றது இல்லை போய் அவங்க பின்னாடி நிற்கிறதுல எனக்கு எந்த வித உடன்பாடும் கிடையாது. அதே மாதிரி பெரிய யூடியூப் நிறுவனங்களும் பெரிய பத்திரிகைகளும் கொடுக்குற மார்க்ல எந்த வித ஒரு ஏற்பும் எனக்கு கிடையாது. இந்த மாதிரி மாற்று ஊடகமும் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் கொடுக்கிற விருதும், கலை இலக்கிய பெருமன்ற கொடுக்கிற விருதும், பெரியாரிஸ்டுகள் கொடுக்கிற விருதும், அம்பேத்கரிஸ்டுகள் கொடுக்கிற விருதை தான் நான் மிகப்பெரிய விருதாக கருதுவேன். ஒரு திரைப்படத்துக்கு ஒரு மார்க் அளவிட வந்து அணைக்கவே முடியாது. அதுல எனக்கு எந்த வித உடன்பாடும் கிடையாது. ஏன்னா ஒரு படத்தை ஒரு வெகுஜன மக்கள் அவங்க மூலியமா தான் கொண்டாடுவாங்க. அதை போய் ஒரு ஏசி ரூம்ல உட்காந்துக்குன்னு இதுக்கு இவ்வளவு மார்க் அளவிடு, இந்த டைரக்டரை கூப்பிட்டா விருது கொடுக்கணுன்ற நேரத்தில் இப்படி தொடர்ந்து நம்மளுடைய மாற்று ஊடக மையம் ஒரு சின்ன படமோ பெரிய படமோ ஆனா எளிய மக்களுக்கான பேசிய அரசியலை கூப்பிட்டு அந்த இயக்குநர்களை கொண்டாடும் விதத்தில் மீண்டும் அவர்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.